அடிமாலி பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதன் அடிப்படையில் 44 குடும்பங்கள் லட்சம் வீடு பகுதியிலிருந்து மாற்றப்பட்டுள்ளனர். 38 குடும்பங்கள் அடிமாலி அரசு பள்ளியில் உள்ள நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் உறவினர் வீடுகளில் உள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் அரசு விரைவாக உதவிகள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் முன்வந்துள்ளனர். எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட மண் சரிவின் ஆபத்திலிருந்து அடிமாலி லட்சம் வீடு பகுதியில் உள்ள குடும்பங்கள் இனி மீண்டு வரவில்லை. கண்மூடி திறக்க முன்பே தங்களின் வாழ்க்கை இல்லாமல் போனதாக இவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒருவருக்கொருவர் ஆறுதல்களை தெரிவித்து இந்த குடும்பங்கள் முன் செல்கின்றனர். மண் சரிவு விபத்தின் அடிப்படையில் 44 குடும்பங்கள் லட்சம் வீடு பகுதியிலிருந்து மாற்றப்பட்டுள்ளனர். 38 குடும்பங்கள் அடிமாலி அரசு உயர்நிலைப் பள்ளியில் திறக்கப்பட்டுள்ள நிவாரண முகாமிலும் மீதமுள்ளவர்கள் உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். கத்திப்பாறை வெள்ளத்துவல் பகுதிகளில் மின்சாரத்துறையின் குடியிருப்புகளும் மச்சிப்லாவில் லைஃப் வீட்டுமனை கட்டிடத்திலும் இவர்கள் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டு மறுவாழ்வு ஏற்படுத்தப்படும் என்று அமைச்சர் ரோசி அகஸ்டின் உட்பட உள்ள மக்கள் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். 9 வீடுகள் முழுவதுமாகவும் ஒரு வீடு பாதியளவும் சேதமடைந்தது. முழுவதுமாக சேதமடைந்த வீடுகளிலிருந்து வீட்டுப் பொருட்களோ சான்றுகளோ பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற குடும்பங்களுக்கு முடியவில்லை. மண் சரிவு ஆபத்து நிலைநிற்பதற்கு அருகில் வீடுகளில் ஆட்கள் சாதாரண பொருட்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றியுள்ளனர். வீடுகள் முழுவதுமாக இழந்தவர்களுக்கும் மண் சரிவில் ஆபத்து நிலை நிற்கும் வீடுகளில் வசிப்பவர்களுக்கும் தங்குவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும் நிவாரண முகாமில் உள்ள குடும்பங்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Adimali.